மருத்துவம் படிக்க போகும் மாணவர்களை தகுதிப்படுத்துறோம், திறமையான மருத்துவர்களை நீட் தேர்வு உருவாக்கும்னு ஒன்றிய அரசால கொண்டு வரப்பட்ட மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு இதுவரைக்கும் சுமார் நூத்தி இருபது மாணவர்களை இந்தியா முழுவதும் கொன்றதோடு பல மோசடிகள் நடப்பதற்கும் தனியார் கல்லூரிகள், கோச்சிங் சென்டர்கள் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதற்கும் வழிவகுத்திருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் அரியலூர் அனிதா தொடங்கி இதுவரை இருபத்தி ஆறு பேர் மரணமடைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வினால் இறப்பவர்களின் எண்ணிக்கையும் மோசடிகளின் எண்ணிக்கையும் அதிகரிச்சபடியே தான் இருக்கு. இந்த வருஷம் உச்சமா பல மோசடிகளும் ஏமாற்று வேலைகளும் நீட் தேர்வை வச்சு இந்தியா முழுவதும் நடத்தப்பட்டிருக்கு. குஜராத் மாநிலம் கோத்ராவில ஒரு தேர்வு மையத்துல ஆசிரியர் துஷார் பட் இன்விஜிலேட்டரா இருந்தாங்க. அந்த சென்டர்ல தேர்வு எழுதிய பதினாறு மாணவர்கள் தங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை மட்டும் எழுதி தெரியாத கேள்விகளை அப்படியே விட்டுட, தேர்வு முடிஞ்சதும் அந்த சென்டருக்கு வந்த சில மர்ம நபர்கள் விடுபட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலை நிரப்ப இந்த மோசடியை கண்டுக்காம மோசடி செய்யறவங்களுக்கு ஒத்துழைக்க பல லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்காங்க ஆசிரியர் துஷார் பட். கைது செய்யப்பட்ட போது கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய் அவங்க கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. நீட் தேர்வுக்கு முதல் நாள் பாட்னாவில தேர்வு எழுதும் இருபது பேர் தனியா ஒரு வீட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு அவர்களுக்கு கேள்வித்தாளும் அதற்கான விடைகளும் வழங்கப்பட்டிருக்கு. சிக்கந்தர் யாதவ் என்பவர் பாட்னா புறநகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டுல இந்த இருபது மாணவர்களையும் தங்க வச்சு மறுநாள் அங்கிருந்து நேரா மாணவர்களை தேர்வு மையங்களுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த வீட்டுல சோதனை நடத்தினப்ப எரிஞ்ச நிலையில கேள்வித்தாள்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. கசிந்த கேள்வித்தாள் வாட்ஸ்அப் மூலமா குறைஞ்சது நூறு மாணவர்களுக்கு சென்றிருக்கலாம்னு போலீஸே சொல்றாங்க. ராஜஸ்தான் மாநிலம் சவாய் மதோபூர் பள்ளி தேர்வு மையத்துல தேர்வு முடிவதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே மாணவர்கள் சிலர் வினாத்தாள்களுடன் அங்கிருந்து வெளியேறி இருக்காங்க. தேர்வு எழுதி கொண்டிருக்கும் சிலருக்கு உதவுவதற்காகவே இந்த மாணவர்கள் வினாத்தாள்களுடன் பாதியில் வெளியேறியதா குற்றச்சாட்டு எழுந்தது. தேர்வு மையங்கள்ல இருந்து மாணவர்கள் வெளியேறிய சில நிமிடங்கள்ல, அதாவது சுமார் நாலு மணிக்கெல்லாம் சமூக ஊடகங்கள்ல வினாத்தாள் லீக் ஆனுச்சு. மகாராஷ்டிராவில இரண்டாம் ஆண்டு எம்பிபிஎஸ் மாணவி ஆள் மாறாட்டம் செய்து வேற ஒருத்தருக்காக தேர்வு எழுதினது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த மாணவி கைது செய்யப்பட்டாங்க. நீட் வினாத்தாளை கசிய விட்டார்கள், காப்பி அடித்தார்கள், முறைகேடுகளை ஈடுபட்டார்கள்னு இந்தியா முழுக்க ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள்னு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆண்டு கைது செய்யப்பட்டாங்க. வட மாநிலத்துல பட்ட பகல்ல இவ்வளவு முறைகேடுகள் நடக்கும்போதுதான் தமிழ்நாட்டுல நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்களை ஹேர்பின் போடக்கூடாது, தாலி போடக்கூடாது, வாட்சு, மோதிரம், வளையல், கொலுசு எல்லாத்தையும் கலட்டுங்கன்னு அடாவடி பண்ணுச்சு ஒன்றிய அரசு. இவ்வளவு மோசடிகள், ஏமாற்றுகளுக்கு பிறகுதான் ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வு இந்தியாவில நடத்தப்படுது. சிலர் ஈஸியா பணத்தை கொடுத்து முறையா தேர்வே எழுதாம பாஸ் பண்ணி ஏமாத்த பலர் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியும் பாஸ் பண்ண முடியாம, பாஸ் பண்ணாலும் சீட் கிடைக்காம தற்கொலை வரைக்கும் போறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாயிருக்கு. அந்த முடிவுகளை பார்த்தாலே நமக்கு இந்த தேர்வு மேல பல கேள்விகளும் சந்தேகங்களும் எழுது. சுமார் ஒரு லட்சம் எம்பிபிஎஸ் இடங்களுக்கு இந்த ஆண்டு இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் தேர்வு எழுதினாங்க. அதுல சுமார் பதிமூணு புள்ளி பதினாறு லட்சம் பேர் தான் பாஸ் ஆகியிருக்காங்க. அதாவது ஐம்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. பொது பிரிவு மாணவர்களுக்கான தகுதி மதிப்பெண் எழுநூத்தி இருபதுக்கு நூத்தி அறுபத்தி நாலு, அதாவது இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம். மருத்துவம் படிப்பதற்காக தகுதியான மாணவர்களை உருவாக்குவதற்கே இந்த தேர்வுன்னு சொல்றவங்க ஏன் வெறும் இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் மார்க் வாங்கினாலே போதும் பாஸ்ன்னு சொல்றாங்க? சாதாரண எந்த தேர்வுக்குமே குறைந்தது முப்பத்தி ஐந்து சதவீதம் மார்க் எடுத்தாதான் பாஸ்ன்னு இருக்கும்போது நீட் தேர்வுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் போதும்னு சொல்றது பல சந்தேகங்களை ஏற்படுத்துது. இந்த ஆண்டு மட்டும் மொத்தம் அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபதுன்னு முழு மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இத்தனை பேர் கடினமான அந்த தேர்வை எழுதி எப்படி இவ்வளவு துல்லியமா முழு மதிப்பெண்களை வாங்கினாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண் பெற்றவர்கள் வெறும் ரெண்டு பேர் தான். ஒரே வருஷத்துல இந்த எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இது கூட சரி, மாணவர்கள் படிச்சு எழுதி பாஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லி சமாளிக்கலாம். ஆனா இப்படி முழு மதிப்பெண் வாங்கின அறுபத்தி ஏழு மாணவர்கள்ல எட்டு பேர் ஹரியானா மாநிலத்துல ஒரே தேர்வு மையத்துல தேர்வு எழுதினவங்க. அதுலயும் ஆறு பேர் அடுத்தடுத்த தேர்வு எண்களோட வரிசையா உட்கார்ந்து தேர்வு எழுதியிருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாடுகளிலும் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு சுமார் ஐநூத்தி ஐம்பது நகரங்கள்ல சுமார் நாலாயிரத்தி நூறு தேர்வு மையங்கள்ல மாணவர்கள் தேர்வு எழுத ஒரே மையத்திலிருந்து எட்டு பேர் முதல் மதிப்பெண் வாங்கினாங்கிறது சந்தேகத்தை தானே கிளப்புது. சில மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி பதினெட்டு மற்றும் எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண்கள்லாம் வாங்கியிருக்காங்க. இதுவும் பயங்கர சந்தேகத்தை தான் உண்டாக்குது. காரணம், நீட் தேர்வு நெகட்டிவ் மார்க் வழங்கும் முறையை அடிப்படையாக கொண்டது. அதாவது ஒவ்வொரு கேள்விக்கும் அளிக்கப்படும் சரியான பதிலுக்கு நாலு மதிப்பெண்கள். அப்படி நூத்தி எண்பது கேள்விகளுக்கும் சரியா பதில் சொன்னா தலா நாலு மதிப்பெண்கள்னு மொத்தம் எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு கேள்விக்கு தவறா பதிலளிச்சா ஆல்ரெடி வாங்கின மார்க்ல இருந்து ஒரு மார்க் குறைக்கப்படும், அதாவது நெகட்டிவ் மார்க் வழங்கப்படும். அப்படி நூத்தி எழுபத்தி ஒன்பது கேள்விக்கு சரியா பதில் எழுதி ஒரே ஒரு கேள்விக்கு தவறா பதில் சொன்னா கூட ஒருவரால எழுநூத்தி பதினைந்து மார்க் தான் வாங்க முடியும். பதிலே அளிக்காம விட்டாலும் எழுநூத்தி பதினாறு மார்க் தான் வாங்கலாம். ஆனா பல பேர் இந்த முறை எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பதுலாம் வாங்கியிருக்காங்க. எப்படி சம்பந்தம் இல்லாம இப்படி மார்க் கொடுக்கலாம்னு கேட்டதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஏமாற்று பதிலை அளிச்சிருக்கு நீட் தேர்வுகளை நடத்தும் என்டிஏ நிர்வாகம். டைம் லாஸ், அதாவது நேர விரயத்திற்காக கருணை மதிப்பெண்கள் வழங்கினோம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நேர விரயத்துக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்படும்னு எங்கேயும் எப்பவும் முன்னாடியே சொல்லப்படல, யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது யார் நேரத்தை இழந்தோம் கருணை மதிப்பெண்கள் வேண்டும்னு முறையிட்டது? யார் எவ்வளவு நேரத்தை இழந்தார்கள்ங்கிறத நீட் நிர்வாகம் எப்படி கணக்கு பண்ணாங்க? நேர விரயத்திற்கு மதிப்பெண் அளிப்போம்னா அது எல்லா மாணவர்களுக்கும் சொல்லியிருக்கணும் தானே. இது தேர்வெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க இஷ்டத்திற்கு புகுத்தப்பட்ட புதிய நடைமுறையா இருக்கு. லட்சக்கணக்கான மாணவர்களை ஏமாற்றும் நடைமுறையா இருக்கு. இந்த கருணை மதிப்பெண்கள் மூலமா மட்டும் சுமார் நாற்பத்தி நாலு மாணவர்கள் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு கட் ஆஃப் மதிப்பெண்ணும் கணிசமா அதிகமாயிருக்கு. அறுநூத்தி அறுபது மதிப்பெண்களுக்கு குறைவா பெற்ற மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல சேருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனா கடந்த ஆண்டு அறுநூறு மதிப்பெண்கள் பெற்றவர்கள் கூட அரசு கல்லூரிகளில் ஈஸியா சேர்ந்தாங்க. இது தனியார் கல்லூரிகளுக்கு சாதகமா இந்த தேர்வு இருக்குங்கிறத தானே தெளிவுபடுத்துது. ஜூன் பதினாலு அன்னைக்கு நீட் தேர்வு முடிவுகள் வெளிவரும்னு சொல்லியிருந்தவங்க அவசரம் அவசரமா தேர்தல் முடிவுகள் வெளியான ஜூன் நாலு அன்னைக்கே எந்த முன்னறிவிப்பும் இல்லாம நீட் முடிவுகளை வெளியிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்தா அந்த தேர்வு மேலையும் அது நடத்துறவங்க மேலையும் எப்படி நம்பிக்கை வரும்? பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் செல்லாது, நீட் தேர்வு மதிப்பெண்கள் தான் முக்கியம்னு சொல்லப்பட்ட நாள்ல இருந்து இந்த தேர்வு மேல்தட்டு அப்பர் மிடில் கிளாஸ் நகரங்களில் வாழும் மக்களுக்கு அட்வான்டேஜ் தரும் தேர்வா தான் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு தரும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு இல்லைன்னா ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் கூட தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் படிக்க முடியாது. இந்தியாவில் பனிரெண்டாம் வகுப்பு முடிச்ச உடனேயே நீட் தேர்வு எழுதி மெடிக்கல் சீட் வாங்கும் மாணவர்களின் சதவீதம் மிக மிக குறைவு. காரணம், பனிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு தனியா குறைஞ்சது ஒரு வருஷம் கோச்சிங் சென்டர் போய் தான் பல மாணவர்கள் இப்ப நீட் கிளியர் பண்றாங்க. கோச்சிங் சென்டரோட ஃபீஸே லட்சங்களில் தான் துவங்குது. அப்படியே கடன் வாங்கி கோச்சிங் சென்டர் போய் பாஸ் பண்ணாலும் மார்க் குறைவுன்னு சொல்லி அரசு கல்லூரிகளில் இடம் கிடைக்காது. மறுபடியும் பல லட்சங்கள்ல செலவு பண்ணி தனியார் கல்லூரிக்கு தான் பெற்றோர்கள் ஓடணும். நீட் தேர்வுல தேர்ச்சி பெறுவது எளிமையான காரியம்தான். அதாவது குறைந்தபட்ச மதிப்பெண் எடுத்து எம்பிபிஎஸ் படிக்க நீங்க குவாலிஃபை ஆயிடலாம். இதுக்கு தனியா கோச்சிங் எதுவும் தேவையில்லை. ஆனா அடுத்தவங்களோட போட்டி போட்டு அரசு கல்லூரிகளில் மருத்துவ சீட் வாங்க அதிக மதிப்பெண் வாங்கணும். அது கஷ்டம். அதுக்கு கட்டாயம் கோச்சிங் அவசியம். டுவெல்த்து முடிச்சுட்டு தனியா ஒரு ஆண்டு அல்லது இரண்டு ஆண்டு நீங்க ஒதுக்கணும். சில பல லட்சங்களை செலவழிக்கணும். இதை யாரெல்லாம் செய்ய முடியுமோ அவங்க தான் தகுதியானவர்கள்னு நீட் பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடியே இங்க முடிவு செய்யப்படுது. அப்ப பத்து வருஷ ஆட்சியை கார்பரேட்களுக்காக நடத்துற மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் தனியார் கல்லூரிகளுக்கும் கோச்சிங் சென்டர்களுக்கும் ஆதரவா தான் இந்த நீட் தேர்வை ஒன்றிய அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. தகுதியான மாணவர்களை உருவாக்கவே நீட் தேர்வுன்னு உருட்டுன இதே ஒன்றிய அரசு தான் கடந்த செப்டம்பர் மாதம் முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு தகுதி மதிப்பெண்ண பூஜ்ஜியம்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அதாவது வந்து தேர்வு அறையில சும்மா உக்காந்துட்டு போனா மட்டும் போதும், நீங்க பிஜி படிக்க எலிஜிபிள்னு சொன்னாங்க. இது என்னடா புது கதைன்னு கேட்டா, நாடு முழுவதும் பல்வேறு தனியார் மருத்துவ கல்லூரிகள்ல ஏராளமான மருத்துவ இடங்கள் காலியா இருக்காம். அதை நிரப்ப இந்த ஸ்பெஷல் ஏற்பாடுன்னு சொல்லப்பட்டுச்சு. அப்ப தகுதிக்கானதுன்னு சொல்லப்பட்டதெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான். தனியார் கல்லூரிகள் கோச்சிங் சென்டர்களின் கல்லா ரொம்பணும், அதுதான் முதல் நோக்கம்னு ஒன்றிய அரசே ஒத்துக்கிற விதமா தான் இருக்கு இந்த அறிவிப்பு. பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில மருத்துவ கல்விக்கான சீட் வழங்கப்பட்டப்ப குறைந்தபட்சம் ஐம்பது விழுக்காடு மதிப்பெண் எடுத்தால்தான் மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆனா அது தகுதி இல்ல, தரம் இல்ல, நீட் தேர்வு தான் ஒரே வழின்னு சொன்னவங்க இப்ப இஷ்டத்துக்கு கட் ஆஃப் மதிப்பெண்ணை குறைக்கிறாங்க. சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த ஜெகதீஸ்வரன்கிற மாணவர் கடந்த ஆண்டு நீட் தேர்வு தோல்வியால தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. மகன் இறந்த சோகம் தாங்காம அதற்கு அடுத்த நாளே ஜெகதீஸ்வரனின் தந்தையும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. ஒரே வீட்டில் நீட்டால இரண்டு தற்கொலைகள். அப்ப மீடியா கிட்ட பேசின ஜெகதீஸ்வரனின் நண்பர் ஃபயாசுதீன், நான் நீட் தேர்வுல நூத்தி அறுபது மார்க் தான் எடுத்தேன், அதனால மெரிட்ல அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல சீட் கிடைக்கல, அதனால எங்க அப்பா இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கட்டி மேனேஜ்மெண்ட் கோட்டாவுல டாக்டர் சீட் வாங்கினாரு. ஆனா என்னை விட நல்லா படிச்சும் ஜெகதீஸ்வரனுக்கு டாக்டர் ஆகும் வாய்ப்பு கிடைக்கல. அவன் பன்னிரெண்டாம் வகுப்புல நானூறு மார்க் எடுத்தான். ஆனாலும் அவன் அப்பா கிட்ட பணம் இல்லாததால அவனுக்கு டாக்டர் சீட் கிடைக்காம அதனால அவன் செத்துட்டான். அவனோட அப்பாவும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு சொன்னாரு. பணம் காசு இருந்தாதான் டாக்டர் சீட்னா இந்த நீட் தேர்வை வச்சு இன்னும் என்ன சாதிக்க போறீங்க? யாருக்காக இந்த நீட் தேர்வு? இந்த நீட் தேர்வு நடத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னும் எத்தனை பசங்களை குடும்பங்களை சாவடிக்க போகுது? பணம் இல்லாததால நல்லா படிச்சும் நானூறு மார்க் எடுத்தும் என் நண்பன் ஜெகதீஷனால டாக்டர் ஆக முடியல, தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆனா நூத்தி அறுபது மார்க் எடுத்தேன்னா பணம் இருப்பதால மட்டுமே டாக்டர் ஆக போறேன், நான் எப்படி நல்ல மருத்துவரா இருக்க முடியும்னு கேட்டாரு. இந்த கேள்விகளுக்கான பதில ஒன்றிய அரசு நிச்சயம் சொல்லணும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.